வணக்கம். வறட்டு இருமலை குணப்படுத்துறதுக்கு நம்ம வீட்டில் கொள்ளை வச்சு என்ன ஒரு மருந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள்: கொள்ளு வந்துட்டு ஒரு 50 கிராம், நல்ல மிளகு வந்துட்டு 3 தேக்கரண்டி, வெள்ளை பூண்டு 8 பல், சுக்கு வந்து கொஞ்சம், உப்பு வந்து தேவைக்கேற்ப. கொள்ளை வந்து ஃபஸ்ட்டு வாணலியில் போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சு அம்மியில் போட்டு பொடி செஞ்சுக்கணும். இது கூட வந்துட்டு மிளகு, பூண்டு, சுக்கு இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் வாணலியை வச்சுட்டு இதை எல்லாமே அதில் போட்டு தேவையான அளவுக்கு ஒரு 2 டம்ளர் சேர்த்திங்கன்னா அளவாக இருக்கும். சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா ஒரு அந்த ஒரு குழம்பு பதத்துக்கு வரும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதை வந்துட்டு ஒரு வெகு வெகுங்கிற இருக்கிற மாதிரி காலையில் சாயந்தரம் 2 நேரம் குடிக்கணும். இதை வந்துட்டு 2 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வறட்டு இருமல் இல்லை, எந்த இருமல்னாலும் காணாமல் போயிடும். இதில் வந்து ரொம்ப லிக்விடாகவும் ரொம்ப தண்ணி சேர்த்தும் குடிக்கக்கூடாது. தண்ணியே வந்துட்டு ஓரளவுக்கு அது சுண்ட காய்ச்சினா அந்த குழம்பு பதத்தில் இருக்கிற மாதிரி குடித்தா போதும். பொதுவாக இன்னுமே கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாத்துக்கும் சளி இருமல் அப்படின்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கொள்ளு ரசம் வைப்பாங்க. சேம் இதே பேட்டர்னில் தான் நம்ம ரசம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே இதில். ஆனால் கூட வந்துட்டு ஒரு 50 கிராம் கொள்ளை வந்துட்டு வறுத்து நம்ம அந்த மிளகு பூண்டு இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லைங்களா, சீரகமெல்லாம் அரைக்கிறோம்ல ரசத்துக்கு, அது கூட இந்த கொள்ளையும் ஒரு ஒரு கைப்பிடி போட்டு அரைச்சி அந்த குழம்புக்கும் இல்லாமல் ரசத்துக்கும் இல்லாமல் ஒரு மாதிரி மீடியம் பதத்தில் இருக்கும். அது வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாக 3 நேரம் அதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாட்டு கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த சளி இருமல் எதுவுமே இருக்காது. ஸோ கொள்ளுக்கு வந்துட்டு நம்ம அந்த ஒரு இருமல் சளியெல்லாம் வந்துட்டு உடம்புலேருந்து எடுக்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வறட்டு இருமலெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டிலையே இது அது இதுன்னு சிரப்பெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே இந்த இதை வந்து செஞ்சு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.